பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி மூன்று ராசிக்காரர்களுக்கு மோசமாக இருக்க போகிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரர்கள் யார் என்றும், யார் யாருக்கு மோசமான விளைவுகளை சந்திக்க போகிறீர்களோ யார் யார் என்றும் வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது முக்கியமா சில நாட்களாகவே வந்து அதிர்ஷ்டத்தின் விளைவுகள் அனைத்தும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கிரகங்களின் மாற்றம் காரணமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இப்பொழுது பிப்ரவரி இருபதுக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய நீண்ட நாள் உழைப்புக்கான பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. எந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவித்து வந்து முயற்சிகளையும் உழைப்புகளை மேற்கொண்டு வருகிறீர்களோ அதற்கான பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய வேலைகளில் இருந்த அனைத்து தடைகளும் இப்பொழுது நீங்க இருக்கிறது. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களிடம் இருந்து உதவியும் ஆதரவும் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சொந்தமாக ஏதாவது தொழிலோ இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்றை நீங்கள் செய்யும் பொழுது அதற்கு உங்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் மிகப்பெரிய அளவில் இப்பொழுது உதவியாக இருக்க போகின்றனர். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல அதிர்ஷ்டம் ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. வேலை இல்லாமல் நீண்ட நாட்களாக வேலை தேடி தவித்து கொண்டு இருப்பவர்களுக்கு, மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு பிடித்த வேலையானது கிடைக்கப் போகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு முழுமையாக ஆதரவாக இருக்க போகின்றனர். வணிகர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யும் பயணங்கள் பயணம் மூலமாக எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் பயனளிக்க இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு லாபமும் காத்து கொண்டு இருக்கிறது. மேச ராசி அன்பர்களே, எந்த அளவுக்கு பண ரீதியான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டு வந்தீர்களோ அது எல்லாமே இப்பொழுது தலைகீழாக பிப்ரவரி இருபதுக்கு பிறகு மாற இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி இருபதுக்கு பிறகு அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாள் திட்டங்கள் அனைத்துமே இப்பொழுது ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களது வேலைகளில் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளையும் ஒவ்வொன்றாக விரைவாக நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள். அதுவும் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். அரசியலில் இருப்பவர்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது சிறப்பாக இருக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பிப்ரவரி இருபதுக்கு பிறகு உங்களுடைய புகழ் அதிகரிக்கும். நிதி ரீதியாக உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது.
எந்த அளவுக்கு நிதி ரீதியான கஷ்டத்தை அனுபவித்து வந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபதுக்கு பிறகு கோடி கோடியாய் கொட்ட இருக்கிறது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. வேலை செய்பவர்களுக்கு புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தேடி வர இருக்கிறது. முதலீடுகளும் லாபத்தை தரும் அளவிற்கு கை நிறைய வந்து குவிய இருக்கிறது. உங்களுடைய உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி இருபதுக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் தேடி அதாவது திருமணம் செய்ய வேண்டும் என்று வரன் தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு தற்பொழுது நல்ல செய்தி ஒன்று தேடி வர இருக்கிறது. காதல் அதாவது காதலித்து கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களுடைய காதல் உறவானது திருமண வாழ்க்கையில் முடிவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. திருமண வாழ்க்கையில் இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு பொறுமையாகவும் பணிவாகவும் நீங்கள் நடந்து கொண்டால் பலவிதமான நல்ல பலன்களை பெற உள்ளீர்கள். அந்த அளவிற்கு நன்மை உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் ஒரு வேலை செய்பவராக இருந்தீங்கன்னா பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உடன் பணிபுரிபவர்களிடம் மோதலில் ஈடுபடுவதற்கு பதிலாக உங்கள் வேலையை சிறப்பாக செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு நன்மை ஏற்படும். ஆடம்பர பொருட்களுக்கு பணத்தை நீங்கள் இப்பொழுது செலவழிப்பீர்கள். சந்தையில் சிக்கி தவிக்கும் பணமானது இப்பொழுது எதிர்பாராத விதமாக உங்கள் கைக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாகவே உங்களுடைய பணமானது சிக்கிக்கொண்டு இருக்கும். அதை பெற முடியாமல் நீங்கள் தவித்துக் கொண்டு இருப்பீர்கள். அதை உங்கள் கைக்கு சேரும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. உங்கள் குடும்பத்தில் நீண்ட காலமாக தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று உருவாகி கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. எந்த அளவுக்கு பிரச்சனைகளை மட்டுமே உங்களது குடும்பம் சந்தித்து வந்ததோ அது எல்லாமே இப்பொழுது தலைகீழாக மாற இருக்கிறது. பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு வரும் மிதுனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களது வாழ்க்கையானது தலைகீழாக மாறி மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்றும் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்க போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு தொடக்கத்தை விடவே பிற்பகுதியில் அதிக எச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு உங்கள் எதிரிகள் சுறுசுறுப்பாக இருந்து உங்களுடைய நல்ல பெயருக்கு தீங்கு விளைவிக்க முயற்சி செய்வார்கள். உங்களுடைய எதிரிகள் எல்லாம் உங்களை எப்படியாவது சாய்த்து விட வேண்டும் என்று அதற்கான வேலைகளை தொடங்க ஆரம்பிப்பார்கள். நிதி ரீதியாக பொறுத்தவரைக்கும் பலவிதமான சிக்கல்கள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது. வாரத்தின் அதாவது பிப்ரவரி ஒரு இருபத்தி நான்காம் தேதிக்கு பொழுது திடீரென பெரிய செலவுகள் ஏற்படுவதால் உங்களுக்கு நிதி சிக்கல்கள் எல்லாம் ஏற்படக்கூடும். திடீரென சிக் அதாவது பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டா அதற்காண்டி நீங்க பலவிதமான பணங்களை செலவு செய்ய நேரிடும். தேவையில்லாத செலவுகளை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். இல்லையெனில் நீங்கள் பணம் கடன் வாங்க வேண்டி இருக்கும். கடன் வாங்கும் கடன் வாங்கும் பொழுது அது மிகப்பெரிய அளவில் இரட்டிப்பு கடனாக மாறக்கூடும். வேலை செய்பவர்களுக்கு அல்லது ஒரு வேலையானது இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய வேலை செய்யும் இடத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளை நீங்கள் பொறுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் வேலை இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அப்புறம் வேலை இல்லாமல் பலவிதமான கஷ்டங்கள் அனைத்தையும் நீங்கள் ஒவ்வொன்றாக சந்திக்க கூடும். கஷ்டத்தை மட்டுமே பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு அனுபவிக்க போகும் அந்த இரண்டாவது ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களே, கடக அதாவது கடக ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு சோம்பேறித்தனமும் தற்பெருமையும் நஷ்டத்தை உண்டாக்கும். எந்த வேலையும் ஒத்தி வைக்காதீர்கள், உடனே உடனே செய்து விடுங்கள். பணி அதாவது பணிவாக பேசினால் உங்களுடைய வேலையை முடிக்கலாம். நான் தான் அப்படி அப்படிங்கிற ஒரு திமிரோட நீங்க பேசுனீங்கன்னா ஒரு வேலையும் நடக்காது. முக்கியமாக உங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் சொல்றதை நீங்க கேட்டுக்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த வாரத்துல நீங்கள் திட்டமிட்டு செய்ய இருந்த வேலை அனைத்துமே தடைகளை வந்து ஒவ்வொன்றாக நீங்கள் சந்திக்க நேரிடும். முக்கியமாக தொழில் அதிபர்களுக்கு பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு சவாலான அதாவது சவால் நிறைந்ததாக இருக்க போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் ஒரு முயற்சிகளை செய்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். கூட்டு வணிகம் செய்பவர்களுக்கு நான் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பண பரிவர்த்தனைகளை பொறுத்த வரைக்கும் மிக மிக கவனமாக இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு நல்லது. பணிபுரிபவர்களுக்கு தற்பொழுது பணி சுமையானது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிகரிக்க போகிறது. உங்களுடைய உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நீங்கள் சோர்வாக இருப்பீர்கள். இந்த அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்திலே வந்து தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. அடுத்தபடியாக கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்க போகும் அந்த மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களை, பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு வேலையிலும் குறுக்கு வழிகளை அதாவது செல்வதையோ நீங்கள் தடுப்பது உங்களுக்கு நல்லது. அப்படி நீங்கள் செய்யும் வேலைகளில் குறுக்கு வழிகளை நீங்கள் கையாண்டால் எந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதை முன்னரே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் தேவையில்லாத அதாவது நஷ்டத்தை எல்லாமே நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது. சரியான முடிவுகளை எடுத்து அதற்கேற்ற நீங்கள் முயற்சிகளை செய்ய வேண்டும். முக்கியமாக பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேல் அதிகாரிகளிடம் எதிர்பார்த்த ஒத்துழைப்பு ஆதரவை நீங்கள் பெற மாட்டீர்கள். உங்களுடைய மேல் அதிகாரிகளே உங்களுக்கு எதிரி மாறி தெரிவாங்க.
பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ப பதவி உயர்வோ சம்பள உயர்வோ ஒரு பாராட்டோ எதுவுமே கிடைக்காது. அதனால நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். அந்த அளவுக்கு கஷ்டம் மட்டுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு இருக்கிறது. முக்கியமாக வாகனத்தை ஓட்டும் பொழுது மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பயணத்தின் போது உங்களுடைய உடல்நலம் அல்லது உடைமைகளை நீங்கள் கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். காதல் உறவுகளில் தவறான புரிதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் நீங்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமையை கையாண்டால் மட்டுமே உங்களுடைய உறவுக்கு எந்த ஒரு இடையும் வராமல் இருக்கும். இல்லை என்றால் உங்களது காதல் உறவு முறிந்து விடுவதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் கோடி கோடியாக பணமும், மூன்று ராசிக்காரர்களுக்கு மிக மிக கஷ்டமாகவும் மோசமாகவும் இருக்க போகிறது.